Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 18/6/2025 Dhanalakshmi லாட்டரியோட ஆறாவது ட்ரா guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், இது எப்படி result வந்துச்சுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா 722 490, செகண்ட் ட்ரையல் 985 910. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க அந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. result பார்த்தீங்கன்னா 496 927 வந்துருந்துச்சு. நம்ம கொடுத்த நம்பரில் நேற்று நம்ம சி board 7ஆம் நம்பர் மட்டும்தான் பாஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டுமே மிஸ் பண்ணிட்டோம். 4 நம்பர் ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், பட் பவரில் வந்துருச்சு. அதுக்கு முதல் நாள் கொடுத்த நம்ம 16ஆம் தேதி கொடுத்த guessing பார்த்தீங்கன்னா நேற்று 17ஆம் தேதி நல்லா வின்னிங் வந்திருக்கு. ஸோ அது அடுத்தடுத்த நாள் மிஸ் ஆகுது. 97 79 தான் ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், அது அடுத்த நாள் வந்திருக்கு. ஓகே, அது மாதிரி கொஞ்சம் ஒரு மிஷின்ஸை பொறுத்து ஒரு நம்பர் மாற்றிடும். அதனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறவங்க அதில் எது ஸ்ட்ராங்காக ஒரே ஒரு பேர் ஸ்ட்ராங்காக கொடுக்குறோமோ அதை மட்டும் கூட அடுத்த நாள் எடுத்துக்கோங்க. ஏபிசிஎஸ்ஸும் மிஸ் பண்ணிட்டோம். 57 47 கொடுத்துருந்தோம். result பார்த்தீங்கன்னா 97 வந்துருந்துச்சு. ஓகே, இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. 18/6/2025 இன்றைக்கி தனலட்சுமி லாட்டரியோட ஆறாவது ட்ரா guessing எப்படி இருக்குன்னு பாருங்கள். டி நம்பர் 4D number 1ஆம் நம்பர் அல்லது 2ஆம் நம்பர் எடுத்திருக்கேன். என்னோட கெஸிங்ஸில் 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் 2ஆம் நம்பர் இருந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் 8 4 6, பி போர்டில் 2 8 4, சி போர்டில் 4 7 0 5. நமக்கு ஒன்று ஏபி பாஸ் ஆனால் சி board மிஸ் ஆகிடும், இல்லைனா சி board மட்டும் பாஸ் ஆகுதுன்னா நான் 4 நம்பர் சி போர்டில் கொடுத்துருக்கேன். ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது, 4ஆம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. 3 போர்டுலையுமே 4 நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஏபிசியில் 4, ஏபியில் 8ஆம் நம்பர் இருக்குது. ஏ போர்டில் 8 4 6, பி போர்டில் 2 8 4, சி போர்டில் 4 7 0 5 எடுத்திருக்கோம். ஏபிசி numbers பாருங்கள், 82 28 48 84 24 42. ஏசி மென்ஷன் பண்ணியிருக்கோம். குறிப்பாகவே நமக்கு இந்த ஏபிசிஎஸ்சியில் இந்த 27 27 87 80. நேற்று நமக்கு 87 கொடுத்துருந்தோம், இன்றைக்கி நமக்கு கெஸிங்கில் 87 வந்திருக்கு. 27 87 80 248 அப்படிங்கிற நம்பரை பாக்ஸ் மாதிரி ஏபிசிஎஸ் ட்ரை பண்ணிவிட்டு 27 87 80 board என்ன இருக்கோ அதை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 85 75 25 875 அப்படிங்கிற நம்பர் வந்துருக்கு. ஸோ ரிப்பீட்டடாக வந்ததால் நான் 875ங்கிறத சப்போர்ட் நம்பரில் ஏபிசியில் எடுத்திருக்கேன். 85 1 75 1. ஸ்க்ரீன்ஷாட் போகிறவங்க எடுத்துக்கோங்க. 25 1 எடுத்திருக்கோம். பிசி 25.
All board பாருங்கள், 8 அல்லது 4 எடுத்திருக்கேன். என்னோட கெஸிங்ஸில் 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆக்சுவலாக 8 வந்து எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஆலில் 8, நம்ம எடுத்திருக்க ஏபியில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். ஆல் போர்டில் 4ஆம் நம்பர், 3 போர்டில் 4ஆம் நம்பர் இருக்குது, ஏபியில் 8ஆம் நம்பர் இருக்குது. ஏபிசி numbers பாருங்கள், 824, 820, 487, 485, 624, 884 எடுத்திருக்கோம். சப்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 785 ஒரு நம்பரும், 762 ஒரு நம்பரும், 769 ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். 824, 820, 487, 485, 624, 884, 785, 762, 769, மொத்தம் 9 நம்பர். 9 நம்பர் கெஸிஸில் வந்தால் மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. டியர் அன்றைக்கி கேரளா லாட்டரி புக் பண்ணுறவங்க எப்போவுமே நம்ம புக்கிங் நம்பர் மேலே கான்டெக்ட் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.